கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்லுவாரு ஒரு கவிதை படிச்சோட எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு. காற்றுக்கு கண்ணில்லை, காற்றுக்கு கண்ணில்லை, அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. காற்றுக்கு கண்ணில்லை, அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்தது. சும்மா இருக்குமா? கர்வம் வந்த புகை என்ன சொல்லுச்சு? உன்னை போலவே உருவம், உன்னை போலவே நிறம், எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான். எங்க ஃபேக்டரியிலிருந்து வந்த புகை. சில மயில்கள் அறியாமையால் அது மேகம்தான் என கருதி தோகை விரித்து ஆடியது. நம்ம ஊர்ல யார் 10 என்ன பேசினாலும் 10 பேர் கூட நிற்பான். இவர் மாதிரி உலகத்துல யாரும் கிடையாதுங்க. எப்ப இருந்து தெரியும் இவரை? இப்பதான் தெரியும். எவ்வளவு வருஷமா தெரியும்? இப்பதாங்க பார்த்தேன், நல்லா பேசுறாருங்க. யார் பேசுறா எது சொந்தமா யோசிக்கிறதே கிடையாது. அதுல தமிழனை அடிச்சுக்கவே முடியாது. எல்லாம் அட்டா என்னமா பேசுறாருங்க அவரு. என்ன பேசினாரு தெரியல, அதை கேட்போம். அது எப்படி முடியும்? சில மயில்கள் அறியாமையால் தோகை விரித்து ஆடியது. கூட்டம் போட்டுச்சு, அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு. மேகம் கடகடவென சிரித்து விட்டு, மேகம் அது வரைக்கும் ஒண்ணுமே பேசல, கடகடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது. புகையிலிருந்து மழை வருமா? மேகத்திலிருந்து தானே அன்பு மழை மக்களை நோக்கி தேடி வரும். மேகம் கடகடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது. நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது, பெருமை மேலே ஏறுவதில் இல்லை, கீழே இறங்குவதில் தான் இருக்கிறது.